இயேசுவே நீர் எனக்கு போதுமானவர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 42வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாய் இருந்தபடியினால் அவனை அசட்டை பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தினுடைய பார்வையில் எதற்குமே ஒரு தகுதியும் தோற்றமும் திறமையும் காணப்பட வேண்டும். அதைத்தான் அந்நாட்களில் கோலியாத்து தாவீதிடம் தேடினார். ஆனால் அது காணப்படவில்லை. தாவீது இளைஞனாய் காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, சிவந்த மேனியுள்ளவன், அழகானவராக காணப்பட்டார் தாவீது. பொதுவாக போர் வீரர்கள் வெயில் மழை என்று பாராமல் யுத்த பயிற்சிகள் செய்து தங்களுடைய உடலை திடகாத்திரமாக வளர்த்து வைத்திருப்பார்கள். ஆகையால் அவர்கள் சிவந்த மேனியுடன் அழகாக தோற்றமளிப்பது சாத்தியமில்லாத காரியம். எனவே கோலியாத்து தாவீதை கண்டதும் அசட்டை பண்ணி, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி கோலியாத்து கேட்கிறார். யுத்தம் செய்வதற்கு உலகம் எதிர்பார்க்கும் தகுதிகள் தாவீதினிடத்து உண்டோ என்று கோலியாத்து தாவீதின் தோற்றத்தை மாத்திரம்தான் பார்த்தான். ஆனால் தாவீதோ வெளித்தோற்றத்தில் ஒரு யுத்த வீரனைப் போல் தோன்றாவிட்டாலும் தாவீதினுடைய உள்ளான மன உறுதியும் தேவன் மீது அவர் கொண்டிருந்ததான அசைக்க முடியாத நம்பிக்கையும் தேவனோடு அவருக்கு இருந்ததான உறவு பிணைப்பும் எப்படிப்பட்டது என்பதை கோலியாத்து அறிந்திருக்கவில்லை. அந்த நம்பிக்கை தான் கோலியாத்துக்கு முன்பாக, அதுவும் விருத்த சேதனமற்ற தேவனுக்கு பயப்படாத ஒருவன் முன்பாக துணிந்து நிற்க தாவீதுக்கு திராணியை கொடுத்தது. தாவீது தைரியமாக தலை நிமிர்ந்து நின்றார். அந்த யுத்தத்திலே வென்றார், வெற்றியை பெற்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பெரும் மதிப்பானவைகளை தகுதியானவை என்று உலகம் எடை போடுகிறதான அந்தஸ்தும் பணமும் அழகும் செல்வாக்கும் எதுவும் நம்மிடையே ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையிலே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களும் விசேஷமானவர்களும் என்பதை இந்த காலை பொழுதில் மறந்துவிட வேண்டாம். உலகமும் உலகத்தில் காணப்படுகிறோம் நம்மை அற்பமாக பார்க்கிறதான பொழுது சோர்ந்து போய்விடாதீர்கள். ஏனென்றால் நம்முடைய தகுதியும் பெருமதிப்பும் நம்முடைய கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான். அவருக்கு முன்பு கோலியாத்து எப்படி நிற்பான்? ஆகவே எது நம்மை எதிர்த்தாலும் தேவனுடைய பலத்தோடு, தேவனுடைய வல்லமையோடு, தேவனுடைய சத்துவத்தோடு கூட, விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட சகலவற்றையும் எதிர்கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியான இந்த காலை பொழுதிலே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்கள் யாவருக்கும் கொடுப்பாராக. தைரியமாய் விசுவாசத்தோடு கூட தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொண்டு தைரியமாய் எதிர்த்து நில்லுங்கள். கர்த்தர் நமக்காக நிற்பார், உங்களுக்காக நிற்பார். உங்களோடு இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தெய்வ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பெருமைகளை ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா அகம்பாவங்களையும் தேவன் இன்றை எப்பொழுதே முற்றிலுமாய் அழித்து போடுவீராக. உலகம் எதிர்பார்க்கிற அந்த தகுதிகள் ஒருவேளை எங்களிடத்தில் இல்லாவிட்டாலும் நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவர் எங்களுடைய தகுதியும் பெருமதிப்பாகவும் இருப்பதனால் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் நாங்கள் உம்மை மாத்திரம் உயர்த்தி காண்பிக்க உண்மையில் நம்பிக்கையும் விசுவாசமும் உறுதியோடு கூட காணப்பட்டு சகலவற்றையும் மேற்கொள்ள பரிசுத்த ஆவியான இந்த காலை பொழுதில் அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
காட்டிலும் பொன்னை காட்டிலும் மண்ணை காட்டிலும் பொன்னை காட்டிலும் இயேசுவே நீர் எனக்கு போதுமானவர்.